अधिनायक जय हे भारत भाग्य विधाता। Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे जागे तव शुभ आशीष मागे गाहे तव जय दारा। जनगण मंगल नायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
கொடி வணக்கம்.
அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி. நீ வளர்ந்ததோ கம்பம் அதன் உச்சியில் நேர் வந்து மாதரம் என்று ஓங்கி எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறக்குது பாரி தாயின் மணிக்கொடி பாரி. அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி. கம்பத்தில் நிற்பது ராணி எங்கும் காணரும் வீர.
பெருந்திரள் கூட்டம் நமக்குரிய வீரர் தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினை காப்ப தாயின் மணிக்கொடி பாரி. அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி.
நாம் இன்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் பொதுமக்களுக்கும் நோயாளிகளுக்கும் எங்களுடைய வேண்டுகோள் என்னவென்றால், நமது மருத்துவமனையில் சிறப்பான சிகிச்சைகள் அளிக்கப்படுகிறது. வெளிநோயாளிக்கு ஒரு நாளைக்கு வந்து அறுநூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகளுக்கு நாம் சிகிச்சை அளிக்கிறோம். நமது மருத்துவமனையில் நாற்பத்தி நாலு பெட் இருக்கிறது. பொதுமக்கள் இந்த உள்நோயாளி வசதியையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வரும் நமது மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தின் கீழ் அவர்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஆனால் வரும் நோயாளிகள் முதலமைச்சர் காப்பீடு திட்ட அட்டையை எடுத்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விரைவில் நமது மருத்துவமனைக்கு இன்னொரு இன்னுயிர் காப்போம் நமக்கு நமக்கு நாமே நாற்பத்தெட்டு அந்த திட்டத்தின் வர இருக்கிறது. அதையும் பொதுமக்களாகிய நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த திட்டத்தின் கீழ் சிறு ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் கூட நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வருபவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. அப்படி வரும் நோயாளிகள் வந்து முதலமைச்சர் காப்பீடு திட்ட அட்டை கூட தேவையில்லை. ஏதாவது ஒரு அடையாள அட்டையை கொண்டு வந்தால் போதும். ஆதார் கார்டு அல்லது டிரைவிங் லைசன்ஸ் போன்ற அடையாள அட்டையை கொண்டு வந்தால் போதும். நமது மருத்துவமனையில் இலவசமாக இருபத்தி நாலு மணி நேரமும் பிரசவம் பார்க்கப்படுகிறது. ஒரு பைசா கூட செலவில்லாமல் வரும் நோயாளிகளுக்கு இலவசமாக சிகிச்சை அளிக்கப்படுகிறது. அதை பொதுமக்கள் வந்து நிறைய பேர் வந்து பிரசவத்திற்காக தஞ்சாவி தஞ்சாவூர் ராசாமிராசர் மருத்துவமனைக்கு செல்கிறீர்கள். அதை தவிர்த்துவிட்டு நமது மருத்துவமனைக்கு பிரசவம் பார்க்க வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமது மருத்துவமனை காயக்கல்ப திட்டத்தில் தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. போன வருடம் நாங்கள் நமது மருத்துவமனை தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த வருடமும் அதுபோல் தேர்ந்தெடுப்பதற்கு நாங்கள் முயற்சி மேற்கொண்டு வருகிறோம். பொதுமக்களாகிய நீங்கள் அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு வர தர வேண்டும். நமது நமது மருத்துவமனை என்று நீங்கள் உங்களுக்கு அந்த எண்ணம் வர வேண்டும். தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நோயாளிகள், பொதுமக்கள் வருபவர்கள் குப்பைகளை குப்பை தொட்டில் மட்டுமே போட வேண்டும், கண்ட கண்ட இடத்தில் போடாமல். உயிர் உள்நோயாளியாக இருக்கும் மருத்துவ நோயாளிகள் சாப்பிட்டு விட்டு இலையை வந்து கண்ட கண்ட இடங்களில் போடுகிறீர்கள். அதை தவிர்த்து விட்டு குப்பை தொட்டில் மட்டுமே போட வேண்டும் என்று உங்களோடு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் உள்நோயாளியாக இருக்கும் நோயாளிகள் சாப்பிடும் சாப்பிடுவ சாப்பிடுவதாக இருந்தாலும் சரி, டீ காபி குடிப்பதாக இருந்தாலும் சரி, பெட்டில் அமர்ந்து உட்கார்ந்து குடிப்பதை தவிர்க்க வேண்டும்.
பெட்ஷீட் ஒரு பெட்ஷீட்டின் விலை இரநூறு முந்நூறு ரூபாய் செலவாகிறது. அதற்கு ஒரு தடவை நீங்கள் வந்து காப்பியை கொட்டிவிட்டால் அதை திரும்பவும் பயன்படுத்த முடியாமல் போகிறது. அதற்கு அது அதனால் அரசாங்கத்தின் பணம் விரயமாகிறது. ஆகவே பொதுமக்களும் இங்கு நமது மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளும் அதை புரிந்து கொண்டு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக நமது மருத்துவமனை வளாகத்தை சுத்தமாக வைத்துக்கொள்ள உங்களை அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விரைவில் நமது மருத்துவமனைக்கு இந்த இன்னொரு கா இன்னுயிர் காப்போம் திட்டம் வர இருக்கிறது. அதையும் நமது பொது மக்கள் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, உங்களுடைய உங்களுக்கு எந்த குறைகள் இருந்தாலும் தலைமை மருத்துவரிடமோ செவிலியர் கண்காணிக்க கண்காணிப்பாளரிடமோ நீங்கள் தெரிவிக்கலாம். நமது மருத்துவமனைக்கு மருத்துவமனையில் உங்களுக்காக சேவையாற்றிக் கொண்டிருக்கும் நமது செவிலியர்கள், டாக்டர்கள் அவர்களிடம் தகராறு எதுவும் செய்யாமல் உங்களுக்கு தேவையான சிகிச்சையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களை அனைவரும் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். மருத்துவர் அவர்கள் கூறிய அறிவுரைகளை கேட்டு நீங்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு உங்களை எல்லாத்தையும் அன்போடு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा विंध्य हिमाचल यमुना गंगा उच्छल जलधि तरंगा। तव शुभ नामे जागे नव शुभ आशीष मागे गाहे तव जय दारा। जनगण मंगल नायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।